ராதிகாலாம் வந்து அடிக்கடி செவுத்துலேயே போய் முட்டிப்பான்னு நினைக்கிறேன். டம்மு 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 டம்முன்ட்டு. வாழ்க்கையில் நம்ம பேசாமல் இருந்தோம். டிவோர்ஸ் வாங்கினாலும் நிம்மதியாக நம்மளே கார் ஓட்டிக்கிட்டு ஒரு நல்ல வேலையில இருந்து நம்மளே ஒரு புது வீடை வாங்கிட்டு சந்தோஷமாக இருந்தோம். இந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஆளோட வீட்டு ட்ராமா, இதுக்கப்புறம் வந்து கோபி வந்து குடிச்சிட்டு வந்தது, இப்போ வந்து கோபி ஸ்டேஷனில் போய் உட்காந்துருக்கிறது, இத்தனைக்கும் அவர் மேலே தான் தப்புன்னு தெரியும். இருந்தாலும் மாமா மாப்பிள்ளை ஏதோ கோபத்தில் பண்ணிட்டார், காப்பாற்றிட்டு வரலான்னா கோபத்தில் இன்னும் ஒரு நூறு பேரை வந்து செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த க கறியில் வந்து கெட்டுப்போன கறி வைக்கிறது, ஆயுத பூஜையில் வந்து இன்னும் அதை விட பெருசாக பண்ணுறதுன்னு பண்ணக்கூடிய ஒரு ஆள் எப்படி நல்லவராக இருக்க முடியும்? இவங்களாச்சும் ஒரு பக்கம் மோசம் அப்படி இப்போ பரவாயில்ல அப்படின்னு வந்த மாதிரி ராதிகா கூட பரவாயில்ல. இந்த ஈஸ்வரி செழியன் இனியாலாம் வந்து கொஞ்சம் கூட நன்றி கெட்டதனமாக இருக்கிறதா நமக்கு இன்னும் வருத்தமாக இருக்குது. பாக்கியா எவ்வளோ தூரம் அவங்களுக்கு எவ்வளோ விஷயங்களை செஞ்சிருந்தாலும் கூட ஐயோ நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, எனக்கு ஒன்று பிடிக்கவே இல்லைம்மா அப்படின்னு இனியா சொல்லும் போது வாயில போச் அப்படின்னு அடிச்சு போ அந்த பக்கமா அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு ஒரு அடியை போட்டுடலாங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குது. ஸோ இப்போ இப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த செந்தில் வந்து எப்படியாச்சும் கோபியை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணுறாரு. செந்தில் ஒரு லாயர்லாம் கூட்டு வரலாம்னு நினைக்கும் பொழுது அப்போ அங்கே பாக்கியா வர, பாக்கியா வந்து ஏன்னா அவரை காப்பாற்ற போகிறீங்களா, அவர் செஞ்சதெல்லாம் நியாயம் நீங்கள் நினைக்கிறீங்களா, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தையாச்சும் சொல்லி அந்த செந்தில் டபக்குன்னு வந்து ஒரு பல்ட்டி அடித்து இவர் செஞ்சது எல்லாமே தப்பு தாங்க, இது நானே எனக்கே தெரியும், என்கிட்டையும் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு அவரும் அப்ரூவர் ஆனார்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வந்து இப்போ கோபிக்கு வேறு வழியே இல்லாமல் ஒன்று கம்பி என்ன இல்லை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதுக்குள்ளே பணத்தை செட்டில் பண்ணி அந்த அம்மாவுக்கு ஒரு இருபது லட்ச ரூபா பணமாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வேண்டிய மாதிரி ஒரு பஞ்சாயத்து பண்ண வேண்டிய வரும்னு நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.